வாங்க, ட்ரேடிங்கோட ஒரு பவர்ஃபுல் கான்செப்ட பத்தி தெரிஞ்சுக்கலாம். இது வெறும் குதிரைகளுக்கு மட்டும் இல்ல, ஸ்டாக் மார்க்கெட்டோட ஒரு முக்கியமான ரகசியமும் இதுதான். நிறைய ட்ரேடர்ஸ்க்கு இந்த பயம் இருக்கும், நாம டாப்ல மாட்டிக்குவோமோன்னு ஒரு கவலை. ஏறுற மார்க்கெட் எப்பவுமே ரெஸ்ட் இல்லாம ஓடாது. அதுக்கும் கொஞ்சம் மூச்சு வாங்கணும் இல்லையா? ஒரு ரன்னர் மாதிரி மார்க்கெட்டும் கன்சாலிடேட் ஆகும். சிம்பிளா சொன்னா ஒரு சின்ன பிரேக் எடுக்கும். இந்த வடிவங்களுக்கு பேர் தான் கண்டினியூவேஷன் பேட்டர்ன்ஸ். ட்ரெண்ட் தொடரப்போகுதுன்னு இது நமக்கு சொல்லும். முதல்ல பாக்குறது ட்ரையாங்கிள் பேட்டர்ன். இதுல விலை ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி சுருங்கி பெரிய மூவ்க்கு ரெடியாகும். இதுல சிமெட்ரிக்கல், அசெண்டிங், டிசெண்டிங்னு மூணு வகை இருக்கு. ஒவ்வொன்னுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. அடுத்தது ஃபிளாக் பேட்டர்ன். ஒரு பெரிய ஸ்பிரிண்ட்டுக்கு அப்புறம் வர ஒரு குட்டி ரெஸ்ட் மாதிரி இது. கடைசியா ரெக்டாங்கிள் பேட்டர்ன். இது பையர்ஸ்க்கும் செல்லர்ஸ்க்கும் நடக்கிற ஒரு தற்காலிக ஃபைட். பேட்டர்ன் ஒரு க்ளூ தான். ஆனா நாம என்டர் ஆக சரியான சிக்னல், அதுக்கு பேரு பிரேக் அவுட். சரி, இது எப்படி ட்ரேட் பண்றது? முதல்ல பேட்டர்னை கண்டுபிடிங்க, அப்புறம் அந்த பிரேக் அவுட்டுக்காக வெயிட் பண்ணுங்க. சிம்பிளா சொன்னா மார்க்கெட் தன்னோட பெட்ரோல் ஸ்டாப்ப முடிச்சிருச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் ஒரு பெரிய ரேலி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதனால மார்க்கெட் எடுக்கிற இந்த சின்ன ஓய்வை கண்டு பயப்படாதீங்க. இது வலிமையோட அடையாளம். இப்போ இந்த பேட்டர்ன்ஸை வச்சு அடுத்த பெரிய ரேலியை பிடிக்க நீங்க ரெடியா?